ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, நிச்சயமாக நாளை நீ மனதில் நினைத்தது நிச்சயம் நடக்கும். இப்பொழுது நான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. செயலில் வீரத்தையும் மனதில் தைரியத்தையும் தருபவரே முருகன்தான். ஓம் முருகா சரணம் என்று நான் சொல்வதை சற்று கவனமுடன் கேள். நான் என்ன செய்வேன், ஏன் என் வாழ்வில் மட்டும் இவ்வளவு வலி என்று என்னிடம் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். மற்றவர்கள் செய்த தவறு துரோகம் ஏன் என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியவில்லை? இப்படி என்னை குற்றவாளிகளாக பார்க்கிறார்களே, அவர்களுக்கு தெரியவில்லையா? உண்மை எதுவென்று புலம்புகிறாய் நீ. ஆனால் அவர்களுக்கோ அதை அனுபவித்துதான் ஆக வேண்டும். புரிந்து கொள்ள வேண்டும் என்பது விதி. நீ மற்றவர்களுக்காக யோசி, உதவி செய். மற்றவர்கள் கஷ்டத்தை நினைத்து வருந்து, மற்றவர்கள் வலிக்காக பிரார்த்தனை செய். ஆனால் உன் வாழ்க்கை என்னும் மூச்சை உனக்காகவே சுவாசி. அதில் ஒருவர் மட்டுமே உயிர் வாழ முடியும். ஏனென்றால் இந்த முருகப்பெருமான் வாக்கு என்றும் பொய்யானதில்லை. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அனைத்தையும் விரைவில் நிறைவேற்றி காட்டத்தான் உன் அருகே வந்திருக்கிறேன். நிச்சயமான உனக்கான தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். நாளை பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியும். இதோ அந்த நாள் மிக நெருங்கி வந்துவிட்டது. உன் மனதை குளிர்விக்கும் மகிழ்ச்சியான செய்தி உன்னிடம் விரைவில் வர காத்திருக்கிறது. நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகின்றது முருகா. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன முருகா. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள். இது சின்ன சின்ன சறுக்கல் என்பதை நீ உணர்ந்து கொள். மிக நீண்ட நாட்கள் உனக்காக காத்திருக்கின்றன. அதில் கவலைகளையும் துக்கங்களையும் வேதனைகளையும் நிரப்பிக் கொள்ளாதே. சந்தோஷம் என்னும் பெருங்கடலில் நீச்சல் அடிக்க தயாராக இரு. இன்று முதல் கவலை, துக்கம், விரக்தி எல்லாவற்றையும் ஒதுக்கி வை. கஷ்டம் என்பது வாழ்நாள் முழுவதும் இருக்கும். இன்பம் என்பது மழைநீர் போல அவ்வப்போது சிறிது கிடைக்கும். அதை ஆனந்தமாக அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே நான் சொல்வது என்ன தெரியுமா? புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. நிச்சயம் வாழ்க்கை அழகாக மாறும். அதே சமயம் உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. இல்லாது எதுவோ அது இறைவன் இனி கொடுக்கப் போவார் என்ற நம்பிக்கையுடன் இரு. ஆகவே உன்னிடம் இல்லாத ஒன்றிற்காக நீ ஏன் ஏங்கிக் கொண்டிருக்கிறாய்? இப்போதோ நீ இழந்த ஒன்றிற்காக ஏங்கி தவிக்கிறாய். நீ எப்போது முருகா என்று என்னை அழைத்து என் பாதங்களில் சரணடைந்து விட்டாயோ அப்போதே உன் வாழ்வில் இல்லை என்ற சொல்லிற்கே இடமில்லை. ஆம் செல்லமே, நீ வேண்டும் அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்வை நிறைக்கவே இந்த முருகப்பெருமான் உனக்காக அவதரித்துள்ளேன்.
யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதற்கு ஏற்றவாறே அவர்களுக்கு நான் நிச்சயமாக கொடுப்பேன். கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது நான் அளித்ததே என்பதை நீ உணர்ந்து கொள். நான் சொல்வது புரிகிறதா? இல்லாததை பற்றியும் உனக்கு கிடைக்காததை பற்றியும் அல்லது நீ இழந்து போனதை பற்றியும் எப்போதும் கவலை கொள்ளாதே, கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. இவற்றையெல்லாம் மீட்டு உன் கரங்களில் சேர்ப்பது இந்த முருகப்பெருமானின் பொறுப்பாகும். உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பயணித்த பாதையினை நான் கொஞ்சம் திரும்பி பார்க்கிறேன். சந்தோஷ நிம்மதியை விட கஷ்டமும் கண்ணீரும் தான் அதிகம் என்பதை என்னால் உணர முடிகிறது. அதற்கு நான் நிச்சயம் நியாயம் வழங்குவேன். அதுவரை பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும். கடந்த காலத்தினை எண்ணி எண்ணி நீ ஏங்கி அழுவதால் எதுவும் மாறப்போவதில்லை. எதிர்காலத்தை பற்றிய பயங்களும் உன் மனதிலிருந்து அகற்றிவிடு. நிகழ்காலமான இன்று, இப்போது, இந்த நொடி நீ மகிழ்ச்சியாக இரு. நிச்சயமாக ஒன்று உன் கையில் கிடைக்கும். அது முதல் உனக்கு மகிழ்ச்சி காலம் தொடங்கிவிடும். நீ கடந்த காலத்தில் இழந்ததையும் நிகழ்காலத்தில் இல்லாததையும் எதிர்காலத்தில் உன் மனம் நிறைய நான் அளித்து கொண்டே இருப்பேன். அள்ளி அள்ளி கொடுப்பேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே. வாழ்க்கையில் சிலர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாய் இருப்பார்கள். சிலர் உன் மனதிற்கு பாடம் புகட்டி அனுபவம் என்ற நினைவுகளை பரிசளித்திருப்பார்கள். அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள், உனக்கு துரோகம் செய்தார்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அமைதியாக இரு, பொறுமையாக இரு. ஏனென்றால் உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அந்த கர்மத்திலிருந்து யாரும் தப்புவதும் இல்லை. எல்லோரும் அதை மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்து தான் ஆக வேண்டும். நீயும் தலை உயர்ந்து எடுக்கும் காலத்தில் நுழைந்து விட்டாய். எது வந்தாலும் அதை எதிர்நோக்கு, சந்தித்து பழகு. அதை துணிச்சலுடன் தாண்டி செல்லும் மனது இதற்கு முன்னர் உன்னிடத்தில் இருந்ததா என்று யோசித்துப் பார். என்னை நம்பி என்னை சரணடைந்த பிறகுதான் உனக்கு இந்த ஒரு தைரியம் வந்தது. இப்போது உன் பாதையில் உன் வெற்றிக்கு தனியாய் உழைக்கத் தொடங்கிவிட்டாய். முருகா முருகா என்று என் மீது நம்பிக்கை கொண்டு உனது வாழ்க்கையை தொடங்க ஆரம்பித்த நாளிலிருந்து இப்பொழுது வரைக்கும் சந்தோஷமாக இருக்கிறாய். இனிமேல் உனக்கு வெற்றி கொண்ட நேர்முகம்தான். தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கை வெற்றியாய் அமையப் போகிறது. உன் வாழ்வில் நீ பார்த்த விஷயங்கள் உன் மனதில் ஆழமாய் பதிந்து உள்ளது.
அதை ஒட்டி மனதில் உள்ள பாதிப்பு தான் உன் எண்ணங்களாய் வெளிப்படுகிறது. உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதில் இருக்கிறது. ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில்தான் உன் பிடிவாதம் குணம் தெரிகிறது. அது என்றைக்கு மறைகிறதோ அன்று உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நிச்சயமாக நடக்கும். கவலைப்படாதே, பயப்படாதே. உன்னில் நிச்சயமாக வெற்றி என்ற தீபத்தை இந்த முருகப்பெருமான் ஏற்றுவேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு நிறைய விஷயங்களை புரிய வைக்க வேண்டியதாய் உள்ளது. யார் யார் எப்படி உன்னை பற்றி உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்பதை நீ உணராமல் நடந்து கொள்கிறாய். உன்மேல் உண்மையாக இருக்கும் அன்பானவர்களை காயப்படுத்தாதே. அவர்கள் உன்னை சார்ந்து இருக்கிறார்கள் என்று நினைத்து உதாசீனப்படுத்தாதே. ஏனென்றால் அந்த நிலை உனக்கும் வரலாம், அப்படித்தானே? அதனால் உன்மேல் உயிராய் உள்ளவர்களை காயப்படுத்தாதே, உதாசீனப்படுத்தாதே. உனக்கு எல்லாம் புரிய வைப்பேன், கொஞ்சம் காத்திரு. உனக்கு எல்லாம் சுகமாகிவிடும். உனக்கான நேரத்தை நான் கொடுப்பேன். இதோ உனக்கு கஷ்டம் வருகிறது என்றால் அது உன்னை சரி செய்ய உனக்கு கிடைத்த வாய்ப்பு. உனக்கு பிரச்சனை தருவது துன்பத்தை அனுபவிக்க அல்ல, அனுபவத்தையும் வாழ்க்கையின் பாடத்தையும் தான் அதன் உண்மையான நிலைப்பாட்டையும் தருகிறது. ஆகவே உனக்கு வெற்றி என்னும் கிரீடத்தை உனக்கு சூடும் நேரத்தை எதிர்நோக்கி பொறுமையாக காத்திரு. நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியும். உன்னிடம் நிறைய நல்ல குணங்கள் இருக்கின்றது. அதனால் சில நேரம் நீ எதிர்கொள்கின்ற நிகழ்வுகளில் எப்படி நடந்து கொள்கிறாய் என்பதை பார்த்தே உன்னை சுற்றி இருப்பவர்கள் நீ எப்படி என்று தீர்மானிக்கின்றனர். மதிக்கு வேலை கொடுக்கும் இடத்தில் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறாய். அது கூடாது. உன் செயலை மற்றவர்கள் புரிந்து கொள்ளுவர் என்று எதிர்பார்க்காதே. நீயும் மற்றவர்களை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த முருகப்பெருமான் துணையாக இருப்பேன். கவலைப்படாதே. உனக்கான நல்லதொரு காலம் நாளை விடியப் போகிறது. நீ நினைத்ததெல்லாம் இரட்டிப்பு மகிழ்ச்சி காத்திருக்கிறது. ஆகையால் நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் தானே என் செல்லமே? நிம்மதியாக தூங்கு. இது முருகனின் அருள்வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.